ஆன்மீக தமிழ் அன்பர்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம் தாய்மொழியால் இணைவோம் தாய்மொழியை வளர்ப்போம் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம் என்னும் நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் தெளிவான மற்றும் இயல்பான விளக்கமுடன் மூலமும் உரையுமாக மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் அளித்து வருகிறோம் இதனை ஆன்மீக அன்பர்களாகிய நீங்கள் கேட்டு பெற்று மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும் அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன் வாருங்கள் பதிவில் மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம் அறிவோம் அறிந்து தெளிவோம் தெளிந்து அருள் பெறுவோம் ஓம் நம சிவாய திருவாசகம் என்பது சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு ஆகும் இதனை இயற்றியவர் மாணிக்க வாசகர் பன்னிரு சைவ சமய திருமுறைகளில் திருவாசகம் எட்டாம் திருமுறையாக உள்ளது திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்றன திருவாசகத்தில் ஐம்பத்தொரு பதிகங்கள் உள்ளன இவற்றுள் மொத்தம் அறுநூற்று ஐம்பத்தி எட்டு பாடல்கள் அடங்கியுள்ளன இந்நூலில் முப்பத்தெட்டு சிவத்தலங்கள் பாடப்பெற்றுள்ளன சிவ புராணம் கீர்த்தி திருவகவல் திருவண்ட பகுதி போற்றி திருவகவல் என்னும் நான்கு பெரும் பகுதிகள் இதில் உள்ளன இவற்றை தொடர்ந்து திருச்சதகம் நூறு பாடல்களும் நீத்தல் விண்ணப்பம் ஐம்பது பாடல்களையும் திருவெம்பாவை இருபது பாடல்களையும் திருவம்மானை இருபது பாடல்களையும் கொண்டது திருப்பொர் முதல் திருவுந்தியார் வரையுள்ள ஆறு பகுதிகள் இருபது பாடல்களை கொண்டுள்ளன மற்றவை பத்து பத்து பாடல்களை கொண்ட பதிகங்களாக உள்ளன நம என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகம் தொடங்குகிறது முதல் பதிகத்தில் ஆறு இடங்களில் வாழ்க என முடியும் இரண்டாவது பதிகத்தில் ஐந்து இடங்களில் வெல்க என முடியும் மூன்றாவது பதிகத்தில் எட்டு இடங்களில் போற்றி என முடியும் இவ்வாறு அமைந்திருப்பது திருவாசகத்தின் பாடல்களை குறிக்கிறது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என பாடியிருப்பார் இது மாணிக்க வாசகர் முப்பத்தி இரண்டாவது வயதில் முக்தி அடைந்ததை சூட்சிமமாக குறிக்கும் திருவாசகத்தின் பதினெட்டாவது வரியான அவன் அருளாலே அவன் தால் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும் மாணிக்க வாசகரின் இந்நூலினை பல சமயத்தவரும் புகழ்ந்துள்ளனர் திருவாசகம் மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பல முடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டதாக கூறப்படுகிறது தமிழில் திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்னும் பழமொழியும் உள்ளது மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம் தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை மனிதன் மனிதர்களுக்கு கூறியது திருக்குறள் என்ற ஒரு மூதுரையும் தமிழில் உள்ளது பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமந்திரம் சிறப்புடையது ஆனால் அதைவிட சிறப்புடையதும் சிகரமுமானது திருவாசகமே இந்நூல் மனிதனின் உள்ளத்தில் புகுந்துள்ள சிற்றியல்புகள் அவற்றை கலையும் முறைகள் இறையாகிய பரம்பொருளை நாடுகிறவர்கள் பெற வேண்டிய பேரியல்புகள் அவற்றை வளர்க்கும் முறைகள் அருள் வெட்டை கொள்ளல் அருளை பெறல் அதில் ஆழ்ந்து தோய்தல் இறைவனை காணல் அவனோடு தொடர்பு கொள்ளல் அவனிடமிருந்து பெற வேண்டியதை பெறுதல் பக்தியை பெருக்குதல் அது இறைபக்தியாக வடிவெடுத்தல் இறையுடன் இரண்டரை கலத்தல் ஆகியவற்றை முறையாக கூறுகிறது இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த திருவாசக பாடலை நாமும் அறிவோம் பாடல் வரிகள் முதல் எழுபத்து மூன்று வரையிலான மூலமும் உறையும் நம சிவாய் திருச்சிற்றம்பலம் பேராது நின்ற பெருந்தருணை பேராரே ஆரா அமுதே பெம்மானே பேராது நின்ற அமுதே பெருணை பெம்மானே இதில் பேராது என்பது பெயர்த்து எடுக்கப்படாத என்ற பொருளையும் பேர் ஆறு என்பது பெரிய நதி என்ற பொருளையும் ஆரா என்பது தெவிட்டாத என்ற பொருளையும் உணர்த்தும் நான் குறையுள்ளவன் என்றாலும் என்னுள் நீ நிறைவோடு இருக்கின்றாய் உன் கருணை கங்கையாய் விளங்கி நிற்கின்றது உன்ன தெவிட்டாத அமிர்தம் நீ எண்ணி முடியாத கல்யாண குணங்கள் உன்னுடையவை ஓராதார் உள்ள தொழிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆறு நின்றானே ஓராதார் உள்ளத் தொலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆறு உயிராய் நின்றானே அறியாத உள்ளங்களில் ஒளியாய் மறைந்திருக்கும் நீ என்னுள் அரிய உயிராய் நிலைத்திருக்கின்றாய் உன்னை என்னும் தோறும் என்னுடைய மனம் நீராய் உருகுகின்றது இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு கண்பனே யாவையுமாய் அல்லையுமாய் நீ பரம்பொருள் என்பதால் இன்பமும் துன்பமும் உனக்கில்லை ஆனால் உலக உயிர்கள் அனைத்திலும் நீ இருப்பதால் அவற்றின் இன்ப துன்பங்கள் உன்னுடையவைகளாம் உன்னை வணங்குவோர்க்கெல்லாம் இணங்கி நீ உறவாகின்றாய் செகமே நீ ஆன போதும் உன் வடிவம் அதனால் சிறிதும் சோதியனே துன்னிரிலே தோன்றா பெருமையானே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே சோதியனே துண்ணிரிலே தோன்றா பெருமையானே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஆத்மாவினிடத்தே சுடர்விடும் சோதியும் நீ அரிதற்கியலா இருளும் நீ பெருமைகள் அனைத்தும் உனக்கே சொந்தம் பிரபஞ்சத்தின் தோற்றத்துக்கு ஆதி மூலம் நீ அல்லவா இறுதியில் அது உன்னிடத்தில் தானே ஒடுங்குகிறது இடைநிலையிலும் அது உன்னால் தான் இயங்குகிறது எந்த மாற்றமும் உன்னை பாதிப்பதில்லை தமிழ் நண்பர்களே ஆன்மீக பதிவில் இன்று மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் திருவாசக பாடலை விளக்கமுடன் மூலமும் உரையுமாக தங்களுக்காக அளித்ததில் நான் பெருமை கொள்கிறேன் மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட திருவாசகம் மூலமும் உரையும் யான் அறிந்து கொண்டவை யான் அறிந்த இந்த திருவாசகம் பற்றி நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே இப்பதிவில் அளித்துள்ளேன் யான் அளித்த இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் மிகவும் நம்புகிறேன் இப்பதிவு ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு பயன்பட்டால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே வாழ்க வளமுடன் சர்வம் சிவமயம் இரையறும் பெறுவோம் இன்பமாய் வாழ்வோம் அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே நண்பர்களே இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு செய்தும் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் மிக்க நன்றி அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் யூடியூப் சேனல்